ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சுவையான அல்டிமேட்டான சாக்லேட் கேசரி தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப எம்மியாக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே இந்த நியூ இயருக்கு சாக்லேட் கேசரி செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பரான டேஸ்டியான எம்மியான அல்டிமேட்டான சாக்லேட் கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு பொறுமையாக வதக்கிக்கணும். பாருங்கள், லைட்டாக அந்த கலர் மாதிரி நல்லா வாசம் வரும். இந்த மாதிரி நல்லா கலர் மாதிரி வாசம் வந்ததுக்கு பிறகு இப்போ இது கூடவே நம்ம எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் ஜீனி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இப்போ அதிகம் சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒன்றே கால் கப் ஜீனி கூட எடுத்துக்கலாம். நான் ஒரு கப் தான் சேர்த்துருக்கேன். இதே கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் இனிப்பு கூடுதலாக எடுத்துக்கிறவங்களா இருந்தால் மட்டும் ஒன்றே கால் கப் போட்டுக்குங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்குங்க. நார்மலாக நம்ம கேசரி செய்கிறப்ப நம்ம ஜீனி போட்டு வதக்க மாட்டோம். இதில் இந்த மாதிரி போட்டு வதக்கி சாக்லேட்டில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜீனி போட்டு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ ஒரு கப் ரவைக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கோம். கொதிச்சுக்கிட்டு இருக்க தண்ணியை இதில் ஊற்றிடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் தூள் உப்பு போட்டால் போதும், அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இதை நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் வெந்து வந்ததுக்கு பிறகு இப்போ இதில் ஒரு ஐம்பது கிராம் டார்க் சாக்லேட் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒயிட் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா அந்த சாக்லேட்லாம் மெல்ட் ஆனதுக்கு பிறகு அப்படியே அந்த கலரே மாறி வருது பாருங்கள். கேசரியோட கலரு எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஒரு ஐம்பது கிராம் சாக்லேட் சேர்த்துருக்கேன். சாக்லேட் டேஸ்ட் ரொம்ப இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நூறு கிராம் சேர்த்துக்கிட்டு சுகர் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு கூடுதலாக சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம ஏலக்காய்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. அந்த சாக்லேட் ஃப்ளேவரே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த பதம் வந்ததுக்கு பிறகு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் நெய்யை ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும்.
நெய்யை ஊற்றி கலந்து விட கலந்து விட அந்த எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இந்த சாக்லேட்டோட வாசனையும் அந்த நெய்யோட வாசனையும் சேர்ந்து அல்டிமேட்டாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது சாக்லேட் பிரியருக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சுன்னு. இப்போ நாலு ஸ்பூன் நெய்யும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்கவே எவ்வளோ சைனிங்காக சூப்பராக இருக்குல்ல. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நெய் தடவி வச்சுருக்க ஒரு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ சமப்படுத்தி விட்டுட்டு நம்ம இந்த டைரி மில்க் சாக்லேட்டு இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த சாக்லேட்டாக இருந்தாலும் இதுக்குள்ளே அப்படியே வச்சிடலாம். இல்லைன்னா சும்மாவே கட் பண்ணி கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது சாக்லேட் பிரியருங்களாக இருந்தால் இதுக்குள்ளே சாக்லேட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு ஃபாரின் சாக்லேட்டும் ஒரு டைரி மில்க் சாக்லேட்டும் தான் அதில் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன சாக்லேட் உங்களுக்கு விருப்பமாக இருக்கோ அதை வச்சுக்கலாம். இது போல் வச்சு விட்டுட்டு நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். மேலே சமப்படுத்தி விட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணிவிட்டு சுற்றி எடுத்து விட்டுட்டு பிளேட்டை அப்படியே குப்பரை கவுத்தி லைட்டாக தட்டி விட்டு எடுத்துடணும். பாருங்கள் இப்போ நம்ம சாக்லேட் கேசரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சாக்லேட் உள்ளே வச்சுருந்தோம்ல, அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருந்ததுங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த டேஸ்ட்டில் இது வரல கேசரி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.